ஆபிரகாம் சொல்ற 100 வயதான எனக்கு ஆண்டவர் சரீரம் செத்துட்டு ஆண்டவர் சொல்ற உன் சரீரம் சாகலன்றார். ஆமென். வந்து சொல்ற நீங்க செத்துருச்சு மரிச்சிச்சு சொல்ல, அவள் சாகவில்லை. நீ இன்னைக்கு பயந்திருக்கிற காரியம் சாகவில்லை. உனக்காய் செய்ய வேண்டியதை கர்த்தர் செய்து முடிக்க. ஒரே ஒரு காரியத்தை சொல்லி ஆராதிக்க விரும்புகிறேன். எல்லாரும் நகைக்கட்டும், யவீருவே நீ நகைச்சிராத. எல்லாரும் சந்தேகப்படட்டும், யவீருவே நீ சந்தேகப்பட்டுறாத. எல்லாரும் எதை வேணாலும் சொல்லட்டும், யவீருவே நீ வாயை திறந்து எதுவும் சொல்லிராத. ஏன்னா மற்றவர்களுக்கு அற்புதம் செய்யாமல் அவர் டிராவல் பண்றது உனக்கு அற்புதம் செய்வதற்காக தான் கர்த்தர் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறார். ஆமென். எல்லாரும் நகைத்த போது யவீரும் நகைத்தான் என்று வேதம் சொல்லவில்லை. எல்லாரும் நகைத்தார்கள். எல்லாரும் நகைச்சது ஆண்டவர் செய்யாம போகல. ஆண்டவர் யாரை பார்த்திருந்திருப்பார்னா யவீருவை பார்த்திருந்திருப்பார். நீயும் சிரிக்கிறியா? ஆமென். அதனால எல்லாரையும் வெளியே போக சொல்லிட்டு யவீருவையும் மனைவியையும் அவருடைய 3 சீஷர்களை மாத்திரம் உள்ள நிறுத்திட்டு பிள்ளை கையை பிடிச்சி எழுப்பி விடுறார். ஆமென். சபைக்கு இந்த காலை நேரத்தில் கர்த்தர் சொல்ற வார்த்தை, நீ பயப்படுற காரியம் நடக்காது. ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்ற, நீ சந்தேகப்பட்டுறாத, நீ சந்தேகப்பட்டுறாத, நீ சிரிச்சிராத, நீ அவிசுவாசம் வச்சிராத. ஆமென். ஏன்னா இன்னைக்கு அவர் உன் கூட டிராவல் பண்றது உனக்காக சிலதை செய்வதற்காக. நம்புறவங்க மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அவர் பார்த்துக் கொள்வார், அவர் செய்து முடிப்பார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களுக்காகவே டிராவல் பண்றார் சொல்லுங்க. ஆமென். யவீருவே, அவர் உனக்காக இத்தனை கூட்டம் வந்த போது அவர் உனக்காக டிராவல் பண்றார். விட்டுட்டு போவாரா? வரவங்க என்னவோ சொல்லட்டும், சொல்லுகிற வார்த்தை அவங்க செத்துட்டு அவர் சொல்ற சாகலன்றார். உன் விஷயம் இன்னும் செத்து போகல, உன் விஷயம் இன்னும் மூடப்பட்டதல்ல, உன் ஃபைல் இன்னும் மூடப்படவில்லை, இன்றும் அவருக்கு முன்பாய் விரிக்கப்பட்டிருக்கிறது. நம்புறவங்க மாத்திரம் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்துல? ஹல்லேலூயா. கலங்காமல் சந்தோஷத்தோட, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, விசுவாசம் உள்ளவளாயிரு. நீ விசுவாசித்தால் அவள் ரட்சிக்கப்படுவாள். அதான் ஆண்டவர் சொல்றார், நீ விசுவாசி, உன் விஷயத்தை குறித்து நீ விசுவாசி, உன் விஷயத்தை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். வலது கரத்தை உயர்த்தி நம்பிக்கையோட சொல்லுங்க, என் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார், என் கூட பிரயாணிக்கிற கர்த்தர் அதை பார்த்துக் கொள்வார்னு நம்புறவங்க ஹல்லேலூயா சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆம். எத்தனை பேர் என் கூட தான் அவர் டிராவல் பண்ணிட்டே இருக்கிறார். அவர் பாதி வழியில வந்து விட்டுட்டு இல்லைங்க. யவீருவை பார்த்து கையை பிடிச்சு சொல்ற, பயப்படாதப்பா, உன் கூட தான் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறேன். சேர்ந்து பாடுவோமா? யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர், யெகோவா ஈரே எல்லாமே. கலங்கலப்பா கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா கலங்கலப்பா. கத்த நாமம் கத்த நாமம் என் புகலிடமே கருத்தோடு துதித்திடுவே. கத்த நாமம் என் புகலிடமே கருத்தோடு. ஏகோவா நிசியே, ஏகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவி. ஏகோவா நிசியே, ஏகோவா நிசியே, என்னாலும் சந்தோஷமாய் ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே சந்தோஷமா ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே. ரிபல கதர்யாத்தரா ஏகோவா ராப்பா சுகம் தரும். ஏகோவா ராப்பா சுகம் தரும் தெய்வமே. உன் கூடவே பிரயாணிக்கிற சபையே கலங்கலப்பா கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா. சொல்லுங்க ஏகோவா ரூவா எங்கள் நல்ல மேய்ப்பர். ஏகோவா ரூவா எங்கள் நல்ல மேய்ப்பரே. ஏகோவா ரூவா எங்கள் நல்ல மேய்ப்பரே. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே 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 ஸ்தோத்திரமே. Glory, glory, glory. Jehovah Shammah, Jehovah Shammah கூடவே இருக்கிறீர். யெகோவா என் கூடவே இருக்கிறார், என் கூடவே நடக்கிறார். ஆமே. காலங்கலப்பா நாங்க காலங்கலப்பா காலங்கலப்பா கலங்கல கலங்கல காலங்கலப்பா. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் நட. ஏகோவா ஷாலோம், ஏகோவா ஷாலோம் சமாதான் தருகிறீர்.
ஆமென், ஆமென். சமாதானம் தருகிறீ. ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே. நன்றி, நன்றி, நன்றி. ரிபல கத ரிபல சந்தரா. ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே. சொல்லுங்க, கலங்கலப்பா, கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா. ஆமென், ஆமென், ஆமென். கலங்கலப்பா. ஹல்லேலூயா. ஒரே ஒரு வார்த்தை சொல்லுமா? கடந்ததை நினைத்து, கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே. ஆமே, கர்த்தர் புதியன செய்திடுவார். ஹல்லேலூயா. செய்வார். ஆமே, நின்றே நீ கலங்கிட மாட்டே, கலங்கிடவே மாட்டே, கலங்கிடவே மாட்டே, கலங்கிட. Glory, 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 glory. ரிபல பரபலபோ சந்தலரியா லபலபோ. என் இயேசு கைவிட மாட்டார். ஆமென். திராணிக்கு மேலாய் சோதித்திட, திராணிக்கு மேலாக சோதித்து ஒரு நாளும் விட மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் தாங்கிடும் பலன் தருவார். உன்னை தப்பி செல்ல வழி செய்வார். ரிபல கதரியாதல ரப ஹந்தல ரகபலரோ ரிபலப சத்தர பல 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 பௌதரியாதரா. ஆவே, நீ தப்பி செல்ல வழி செய். கலங்கிட மாட்டே, கலங்கிடவே மாட்டே, கலங்கிடவே மாட்டே, கலங்கிட. ஓ ராபா கதர். எல்லா பயத்தின் ஆவிகள், நீ பயப்படுகிறது நடக்காது, நீ பயப்படுகிறது நடக்காது. கர்த்தர் நினைத்தது நடக்கும், கர்த்தர் நினைத்தது நடக்கும். நீ நினைச்சது அல்ல, அவர் நினைச்சது நடக்கும். உன்னை சுற்றி இருக்கிறவர் நினைத்தது அல்ல, அவர் நினைத்தது நடக்கும்.
கலங்கிடவே மாட்டேன், கலங்கிடவே மாட்டேன், கலங்கிடவே மாட்டேன், கலங்கிடவே மாட்டேன்,
சபையே, உன்னோடு கூட பிரயாணிக்கிறவர் நினைச்சதுதான் உனக்கு நடக்கும், நடக்கும். விசுவாசத்தோட, விசுவாசத்தோட கைகளை தட்டி ஆர்ப்பரிப்போட.
கைவிட மாட்டார்.
ரிபல ஹந்தலர கரபலபோ சதல ரியாதரா ரிபல கதரியாதரா ரிபல சியதரா. நீ பயந்திருக்கிற காரியம் அது அல்ல, அது அல்ல, அது அல்ல. உன் பயத்தை போக்கி உன்னை பலப்படுத்தி உன்னை சந்தோஷப்படுத்துகிற காரியங்களை கர்த்தர் உனக்காய் செய்ய உன்னோடு கூட அவர் பிரயாணிக்கிறார்.
உன்னோடு கூட பிரயாணிக்கிறார். ரிபல கத ரிபல ஹந்தல ரகர பலபோ ரிக்கர பல கர பலபோ ஷபர பல பர பல பரப. நல்ல கைகளை தட்டி உன்னோடு கூட பிரயாணிக்கிறவரை பார், உன்னோடு கூட பிரயாணிக்கிறவரை பார். ஹல்லேலூயா. என் தேவனா, என் தேவனாகிய கர்த்தரே, நீர் இருக்க எனக்கு பயம் இல்லை ஆண்டவரே, நீர் இருக்க எனக்கு பயம் இல்லை ஆண்டவரே. ரெண்டு கரத்தை உயர்த்தி சொல்ல முடியுமா இந்த வார்த்தை? நீர் இருக்க பயம் இல்லை ஆண்டவரே, நீர் இருக்க பயம் இல்லை. யவீருவ சொல்றார், யவீருவே இப்போ உன்கிட்ட வந்து சொன்னால அவன் சொன்னதுபடி அல்ல, நீ ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கிறல, நீ நினைக்கிறபடியும் அல்ல, நான் ஒண்ணு சொல்றல, நான் ஒண்ணு நினைச்சிருக்கிறல, அதுதான் உனக்கு நடக்க போகுது, அதுதான் உனக்கு இதுல முடிவை நீ காண போகிறா. எனவே நீ பயப்படாதே, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு. நீ விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீ விசுவாசித்தால் இந்த காரியத்தில் தேவ மகிமையை. லிகாராபாலா. ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க இந்த காலை இந்த வார்த்தையை? சில உள்ளத்துக்காக தீர்க்க தரிசனமா இந்த வார்த்தை பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. என் ஆவியிலே அதிகமாய் உணர்கிறேன், நீ பயந்திருக்கிற காரியம் இப்படி நடந்துருமோ, இப்படிப்பட்ட செய்திகள் தானப்பா என் காதுல கேட்டுட்டு இருக்கிற, இப்படிப்பட்ட வார்த்தைகள் தானப்பா என் வாழ்க்கை குறித்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் கையை பிடிச்சு சொல்றார். எவருவன் கையை பிடிச்சு சொன்னது போல உன் கையை பிடிச்சு சொல்றார். ஆமென். நீ பயப்படுற காரியம் நடக்காது, நீ பயந்திருக்கிற காரியம் அல்ல. நித்திய கன்மலையே அசையா.